அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் உள்பிரகார சந்நிதியில் தாயார் சிவகாமி சுந்தரியுடன் நடராஜ பெருமான் காட்சியளிக்கின்றார். மாணிக்க வாசகர் திருவாசகம் பாடலை பாடியபடியே ஆடலரசனை அழைக்க தாயார் சிவகாமி சுந்தரியுடன் நடராஜ பெருமான் திருவாசக பாடலில் மெய்மறந்து கோயில் உள்பிரகார சந்நிதியில் இருந்து புறப்பட்டு ராஜகோபுரம் அருகே உள்ள ஆயிரம் கால் மண்டபத்தை நோக்கி ஆருத்ரா தரிசனத்திற்காக அன்போடு அழைத்து வரப்பட்டார். இந்த வீடியோக்களை பார்க்காதவங்க இந்த பக்கத்துல வலது மூலையில தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி இந்த வீடியோக்களை பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க. தாயார் சிவகாமி சுந்தரியுடன் ஆயிரங்கால் மண்டபத்திற்கு வந்து சேர்ந்த நடராஜருக்கு பல மூலிகைகள் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. திருநீரால் அபிஷேகம் செய்யப்பட்ட காட்சிகளை தான் நாம் இந்த தொகுப்பில் பார்க்க போறோங்க. நம்ம three brothers infotainment YouTube channel சப்ஸ்கிரைபரா நீங்க உங்களுக்கு தாங்க இந்த அரிய வாய்ப்பு. உலக புகழ்பெற்ற Tirumala ஏழுமலையானை தரிசிக்க ஒரு பொன்னான வாய்ப்பு காத்துட்டு இருக்குங்க. நீங்களும் இதில் கலந்துக்கணுமா? ரொம்ப எளிதுங்க. உங்கள் லேப்டாப்லேயோ அல்லது மொபைல் ஃபோனிலேயோ எங்கள் three brothers infotainment YouTube channel subscribe பண்ணதுக்கான ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இங்கே குறிப்பிட்டுள்ள இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட பெயர் மற்றும் ஊர் ஆகிய குறிப்புகளை சேர்த்து இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு தகவல்களை அனுப்பி வைத்த நபர்களிலிருந்து இரண்டு நபர்கள் ஒவ்வொரு மாதமும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு Tirumala யில் உள்ள ஏழுமலையானை தரிசிக்க வருகின்ற ஜூன் மாதம் முதல் முற்றிலும் இலவசமாக தரிசனத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். உடனே போன் எடுங்க, three brothers infotainment YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ஷாட்டோட உங்க பெயர் மற்றும் ஊருக்கான தகவல்களை எங்க வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஏழுமலையானை தரிசிக்கின்ற பொன்னான வாய்ப்பை வெல்லுங்க. குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அதிர்ஷ்டசாலி நீங்களா கூட இருக்கலாம்.
ஓம் நம சிவாய.
விடிய விடிய பால், தயிர், சந்தனம், திருநீர் என்று பல்வேறு பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. காலை எட்டு மணி அளவில் ஆடலரசன் திருமேனியில் சென்ற வருடம் கார்த்திகை மாதம் மகா தீபத்தன்று அருணாச்சலம் மலை மீது ஏற்றப்பட்ட மகா தீபத்திலிருந்து எடுக்கப்பட்ட மையினை முதல் முதலாக நடராஜருக்கு நெத்தியில் திலகமிட்டு பல்வேறு மலர்கள் மற்றும் நகைகளால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை ஆருத்ரா தரிசனம் நடைபெற்றது. தொடர்ந்து காலை பத்து மணி அளவில் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை சுற்றியுள்ள நான்கு மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆருத்ரா தரிசனத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் சந்நிதிக்கு திரும்பிய வீடியோக்களை தான் நாம தொடர்ந்து பார்க்க போறோங்க.
அழியாதது உன் பாதம் பனித்த சடையும் பவளம் போல் மேனியும், அழியாதது உன் நாமம் நமச்சிவாயம் நமச்சிவாயம். கரையாதது மானுட பாவம் ஒன்பது குடில்களும் ஆறடி உடம்பும் தவறா.
என் பட்டரத்தை ஏற்றுக்கொள் நடுவா நமச்சிவாயம். நமச்சிவாயம்.
மண்ணாதி பூதமொடு விண்ணாதி அண்டம் நீ மறை நான்கின் அடிமுடியும் நீ. மதியும் நிரவியும் நீ புனலும் நீ அனலும் நீ மண்டலமிரண்டேழும் நீ. பெண்ணும் நீ ஆணும் நீ பல்லுயிர்க்குயிரும் நீ பிறவும் நீ ஒருவன் நீயே. பேதாதி பேதம் நீ பாதாதி கேசம் நீ பெற்ற தாய் தந்தை நீயே. பொன்னும் நீ பொருளும் நீ இருளும் நீ ஒளியும் நீ போதிக்க வந்த குரு நீ. புகழொணாகிரகங்கள் ஒன்பதும் நீ இந்த புவனங்கள் பெற்றவனும் நீ. எண்ணிறிய ஜீவகோடிகளீன்ற பப்பனே என் குறைகளாற் குறைப்பேன். ஈசனே சிவகாமினேசனே என இன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமினேசனே என இன்ற தில்லை வாழ் நடராஜனே. மானாட மழுவாட மதியாட புனலாட மங்கை சிவகாமியாட மாலாட நூலாட மறையாட திரையாட மறை தந்த பிரம்மனாட கோனாட வானுலகு கூட்டமெல்லாம் ஆட குஞ்சர முகத்தனாட குண்டலமிரண்டாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திரர் பதினெட்டு முனியட்ட பாலகருமாட நரை தும்பை அருகாட நந்தி வாகனமாட நாட்டிய பெண்களாட வினையோட உனை பாட என்னை நாடி இது வேளை விருதோடு ஆடி வருவாய். ஈசனே சிவகாமினேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமினேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே.
கடலென்ற புவி மீதில் அலை என்ற உரு கொண்டு கனவென்ற வாழ்வை நம்பி காற்றென்ற மூவாசை மாருதச் சுழலிலே கட்டுண்டு நித்த நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி ஓயாமல் இரவு பகலும் உண்டுண்டு உறங்குவதை கண்டதே அல்லாது ஒரு பயனடைந்திலேனை. தடமென்ற மிடிகரையில் பந்த பாசங்களெனும் தாபரம் பின்னலிட்டு தாயென்று சே என்று நீ என்று நான் என்று தமியேனே இவ்வண்ணமாய் இடையென்று கடை நின்று ஏனென்று கேளாதிருப்பதுன் அழகாகுமோ? ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. பம்பு சூனியமல்ல வைப்பல்ல மாரணன் தம்பனம் வசியமல்ல பாதாள வஞ்சனம் பரகாய பிரவேசம் அதுவல்ல சாலமல்ல அம்பு குண்டுகள் விலக மொழியும் மந்திரமல்ல ஆகாய குளிகையல்ல அன்போடு செய்கின்ற வாதமோடிகளல்ல அரிய மோகனமும் அல்ல கும்பமுனி மச்சமுனி சட்டமுனி பிரம்ம ரிஷி கொங்கணர் புலிப்பானியும் கோரக்கர் வள்ளுவர் போகமுனிவரெல்லாம் கூறிடும் வைத்தியமல்ல. என் மனது நடிவிட்டு நீங்காது நிலை நிற்க ஏதுளவு புகழ வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தையுண்டோ? சந்ததமுன் தஞ்சமென்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடமிருக்குதே வினையொன்றும் அருகிலேனே.
வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே வேடிக்கை இது வல்லவோ. இவ்வுலகீரேழுமே நளித்தாய் சொல்லு இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே. வழி கண்டு உன்னடியை துதியாத போதிலும் வாஞ்ச இல்லாத போதிலும் வாலயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழியகனை மொகனை இல்லாமலே பாடினும் மூர்க்கனே முகடாகினும் மோசமே செய்யினும் தேசமே கவரினும் முழுகாமியே ஆகினும் பழியன கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள். பாரறிய மனைவிக்கு பாதியுடலீந்த நீ பாலனை காக்கொணாதோ. எழில் பெரிய அண்டங்கள் அடுக்காயமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நடராஜனே. அன்னை தந்தைகள் என்னை ஈன்றதற்கழுவனோ அறிவிலாததற்கழுவனோ அல்லாமல் நான் முகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ. முன் பிறப்பென்ன வினை செய்தனென்றழுவனோ என் மூட அறிவு கழுவனோ. முன்னிலன் வினை வந்து மூடுமென்றழுவனோ முத்தி வரும் என்றுணர்வனோ. தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்னவென்றழுவனோ. தையலர் கழுவனோ மெய் வளர்கழுவனோ தரித்திர திசை கழுவனோ. இன்னும் என்ன பிறவி வருமோ வென்றழுவனோ எல்லா முறை கவருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.